அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலனை தரக்கூடிய அற்புதமான ஒரு முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. இந்த பதிவை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை மிகவும் அற்புதமான மகாலய அமாவாசை. இந்த அமாவாசைக்குள்ளே இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். அதில் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் அன்றைய தினத்தில் நீங்கள் சொல்லும்போது இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த பணத்தடைகள் முழுவதும் விலகும். உங்கள் வாழ்க்கையில் பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது, எதை தொட்டாலும் தடைகளாக இருக்குது அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்வதின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் பெறுவதில் உள்ள கண்ணுக்கு தெரியாத தடைகளை முற்றிலுமாக நீக்கக்கூடியது, பித்திரு தோஷங்களை குணப்படுத்தி முன்னோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதனால் இந்த பதிவை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ஒரு ரூபா கூட செலவு கிடையாது, உங்களுடைய நேரமும் வீணாக போகிறது கிடையாது. அந்த அமாவாசை என்று உங்களால் எப்பொழுது முடியுதோ அப்போ வந்து ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு மந்திர வார்த்தை நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன அந்த வார்த்தை, அதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. மிகவும் அற்புதமான ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. அதாவது இந்த நாளில் நீங்கள் பித்திருக்கு வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, உங்களால் பூஜை பண்ணாலும் சரி, பூஜை பண்ண முடியாதவங்க அனைவருமே யார் வேண்டுமென்றாலும் இந்த வார்த்தையை சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உச்சக்கட்ட பண பிரச்சனை முழுவதும் நீங்கும் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதே போல் முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதாவது புரட்டாசி மாதத்தன்று இந்த மகாலய அமாவாசை அப்போ தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பூமிக்கு வருவதாக ஐதீகம். அவங்க வந்து நம்ம இல்லம் தேடி வந்து நம் கேட்ட வரத்தையும் கொடுப்பதாக ஐதீகம். அதனால் இந்த அமாவாசை என்று உங்களால் எப்பொழுது நேரம் கிடைக்குதோ, காலையிலேருந்து இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குதோ அப்போ ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து கொண்டு இதை நீங்கள் பூஜை ரூமுக்கெல்லாம் போகணும்னு அவசியம் கிடையாது. எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய முன்னோர்களையும் நினைத்து உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து சிவபெருமானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் முழுவதும் நீங்கணும், என்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் எனக்கு ஏற்பட வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாக வேண்டும், குலதெய்வத்துடைய பரிபூரண அருளும் முன்னோர்களுடைய பரிபூரண அருளும் எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு மனதார ஒரு சங்கல்பத்தை எடுத்துட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். மிகவும் எளிமையானது தான். எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஏழு முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன அந்த வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கராய மாயஸ்கராய சிவாய சிவதராய நமக, சங்கராய மாயஸ்கராய சிவாய சிவதராய நமக, சங்கராய மாயஸ்கராய சிவாய சிவதராய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை தான் நீங்கள் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு முறையாவது வீட்டில் இருக்கிற அனைவருமே தாராளமாக சொல்லலாம். இப்படி சொல்லும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் முழுவதும் நீங்கும். சிவபெருமானின் பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, பித்ரு தோஷங்கள் முழுவதும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருந்த பண பிரச்சனைகளை முழுவதும் நீக்கக்கூடிய அற்புதமான மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை, சிவபெருமானுக்கே உரிய இந்த மந்திரத்தை மகாலய அமாவாசை அன்று யார் ஒருவர் சொல்கிறார்களோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உச்சகட்ட பிரச்சனைகள் முழுவதும் நீங்கி முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். ஏன்னா இது எல்லாம் நமக்கு ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பித்ரு தோஷத்தால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காதனால தான் இந்த எல்லா பிரச்சனையும் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகிறது. இந்த அமாவாசை என்று இந்த மந்திரத்தை சொல்லும்போது அவங்க அவர்களுடைய, அதாவது நம்மளுடைய முன்னோர்களின் பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் கிடைக்கும். நம் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் கிடைத்து இதுவரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய ஒரு அற்புத பலனை இந்த ஒரு மந்திரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மறக்காமல் நான் சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.